துலாம் ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் திக்பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் ஆறுக்குரியவனான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனாலும் தொழிலுக்காக விரிவுபடுத்துதல் என்கின்ற தன்மைங்கிறது இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். புதிய கிளைகளை தொடங்குவதற்கான அறிகுறிகள் தென்படுகிறது. ஸோ ஏற்கனவே ஒரு தொழில் இருந்தவங்க அந்த தொழிலில் வேற மாதிரியான ஒரு முன்னேற்றத்துக்காக கடனை வாங்கி, ஏன்னா நீங்கள் உங்கள் ராசி அதிபதி போய் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ கடன் என்கின்ற தன்மையை ஏற்படுத்தி அந்த கடனின் மூலமாக உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழிலை ஆரம்பிக்கிறதற்கான அனைத்து முயற்சிகளும் இந்த வைகாசி மாதம் நீங்கள் எடுக்க போறீங்க. ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க கூட ஏன் சொந்த தொழில் செய்யக்கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுத்து அதற்கான அத்தனை பார்த்து, அதாவது ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கும், நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறும். ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேலையில் ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம், ஒரு ப்ரமோஷன் இதெல்லாத்தையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார், உங்கள் ராசி அதிபதி போய் ஆறுங்கிறதுனால வேலையை பற்றிய எண்ணங்கள், வேலையை பற்றிய சிந்தனைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஸோ அதன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. இதுவரை உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போ இந்த மாதம் உங்களுக்கு புரிந்து கொள்வார்கள். அதாவது ஏற்கனவே இந்த கூட இருந்து ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு உடன்படாமல் இருந்தவர்கள் கூட இப்போ ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமையப்பெறும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். ஸோ அஞ்சாம் இடத்துல இப்போ ராகு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கார். ஸோ அஞ்சில் ஒரு பாம்பு கிரகம், ஒரு பாப கிரகம் இருக்குது. அப்போ குழந்தை பிறப்புல ஒரு சின்ன தடையை கொடுத்து கொண்டு இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை படுகின்ற காரணத்தால் நிச்சயமாக அது விளக்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த துலாமுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்ல இருந்து நிறைய செலவு பண்ணிட்டேன் சார், இந்த ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய துலாமுக்கு இந்த வைகாசி மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, குரு, அதாவது குருங்கிறது குழந்தை காரக கிரகம். அப்போ இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருந்தார். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஒரு புதிய உறவு வரப்போகிறது. அந்த புதிய உறவின் மூலமாக உங்கள் லைஃப் செட்டில் ஆக போகிறது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சி சந்தோஷம் திளைக்கப் போகிறது. இதுவரைக்கும் ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு, தொழில் இருக்கு, வேலை இருக்கு, வியாபாரம் இருக்கு, பணம் இருக்கு, எல்லாம் இருக்கு, அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல குட் நியூஸ் எதிர்பார்க்கக்கூடிய தன்மை. உங்க குடும்பத்தில் ஒரு புதிய உறவு கிடைக்கப் பெறுகிறது. அந்த உறவினால உங்க லைஃப் சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக மாறக்கூடிய தன்மை, அதாவது நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய முயற்சி பலிதமாகும். தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி தான் குரு பகவான். அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய புகழையும் உங்களுக்கு கீர்த்தியை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அது உங்களுக்கு சிறப்பு பெறுறதுனால நீங்கள் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய, இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, டிராவல் பண்ணக்கூடிய, ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ணிட்டேன் சார், ட்ராவல்னால் எனக்கு அலைச்சல் திருச்சல் தான் மிச்சம், பெரிய ஒன்று லாபம் கிடைக்கலன்னா இப்போ ட்ராவல் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை, district to district travel, state to state travel, so இந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்லலாம். வியாபாரத்தில் புதிய யுக்தியை கடைபிடிப்பீங்க. வியாபார நுணுக்கங்கள் உங்களுக்கு புலப்படும். ஏற்கனவே ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற இந்த துலாமுக்கு வந்து இந்த மாதம் சிறப்பு அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம். புதிய யுக்திகளை கடைபிடிப்பீங்க, நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் மூலமாக இந்த மாதம் சில சேஞ்சஸ் செய்து இதுதான் இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறத உறுதிப்பாடு எடுத்து செயல்படுத்தக்கூடிய, அதில் வெற்றி அடையக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கா? நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் சார், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், இது அதுக்கு சாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான்காம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல உங்க ராசிநாதனோட சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ வீடு வாங்குவீங்க, கடனை வாங்கி வீட்டை வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஒரு இஎம்ஐ போட்டு வாங்குவீங்க, வங்கியில் அப்ளை பண்ணுவீங்க, லோன் கிடைக்கும், நிச்சயமா லோன் கிடைக்கும், வங்கியில் லோன் கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் வீட்டையோ அல்லது வாங்குறதோ அல்லது கட்டுறதோ ஆல்ட்ரு பண்ணுறதோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். நிறைய பேர் வீட்டு புண்ணியர்ஜனம் செய்வது, வீட்டு அதாவது வீடு என்கின்ற எண்ணம், ஒரு வாகனம் என்கின்ற எண்ணம், அதை அந்த சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய சில தன்மைகள்ங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை நிறைய ட்ரபுள் கொடுக்குமா சார் அப்படின்னா, நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, எதிரித்தன்மையில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனால் என்ன, எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த எதிரின் மூலமாகத்தான் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்களோ அதை விட இப்போ நீங்க வேற யுக்தியை கடைபிடித்து வெற்றி பெறக்கூடிய தன்மை. நீங்க போய் ஆறாம் இடத்தில் இருக்கிறீங்க, ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு சில நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பா இருக்கு. ஆறாம் அதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ எப்படியாவது ஒரு வகையில கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இது இதுக்குள்ள போய் சிக்கிக்க வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்றது. நீங்க போய் இங்க உட்கார்ந்துருக்கிறனால உங்களை தேடி வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நெகட்டிவ் விஷயத்துக்கு இந்த துலாம் போக வேண்டாம். ஆனாலும் குருவினுடைய பார்வை ராசியின் மீது பதிகின்றனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவது இல்லை. திருமணம் கை கொடுக்குமா சார்? திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு வருடமாகவே குரு பகவான் எட்டில் இருந்தார், குரு பலன் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, ஏதோ நடந்துட்டு இருந்தது, சில தடைகள் இருந்ததுனால கூட இப்போ ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சத்தன்மையில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் திக்பலத்தோடு இருக்கார். இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்கிருக்கு. அதாவது வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். களத்திர காரக கிரகம் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறது. திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. அப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கலாம், நிச்சயதார்த்தம் ஆகலாம், நீங்கள் எதிர்பார்த்த வரன் அமையக்கூடிய தன்மை. ரொம்ப நாளாக இப்படி அப்படின்னு கனவு கண்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ உங்கள் உறவு ஒன்று உங்களுக்கு வரப்போகுது. உங்கள் பார்ட்னர் ஒன்று கிடைக்க பெறுவார்கள். அந்த பார்ட்னர் அமைத்த பிறகு உங்களுடைய லைஃப் வேற மாதிரி சேஞ்ச் ஆக போகுது. இதுவரைக்கும் எனக்கு ஒரு லைஃபே ஒரு பெரிய மாற்றமே இல்லை என்று இருக்கக்கூடிய துலாமுக்கு உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து அமைந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகக்கூடிய தன்மை இருக்குது. அது இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாகவே இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். சார், வெளிநாடு போகக்கூடிய எண்ணம் எனக்கு இருக்குது, அது ஈடேறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சிறுதூர பிரயாணங்கள், வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதத்தினர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்பு, தொழில் வியாபாரத்துக்காக அல்லது வேலைக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே சிறப்பு பெறும். அதே சமயத்தில் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு அங்கே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஸோ ஆக மொத்தம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய உறவுகளால், எந்த உறவு, குழந்தை வரம், குழந்தை வரம் கிடைத்த உடனே உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். அதே சமயத்தில் திருமண உறவு வருது, நல்ல தன்மை அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய தொழிலுக்காக ஒரு நபர், ஒரு உறவு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஸோ ஆக மொத்தம் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.